அன்பான பக்தர்களே, இன்று நாம் செல்வது கும்பகோணம் அருகிலுள்ள சரணாதப் பெருமாள் திருக்கோவில். இந்த கோவில் மிகப்பெரிய திவ்யதேசம் ஆகும். இங்கு அருள் புரியும் பெருமாள் சாரணாத பெருமாள், தாயார் சரணயாகவல்லி தாயார். இது மட்டுமல்ல, இந்த தலம் ராமாயண வரலாற்றோடும் தொடர்புடையது என்பது சிறப்பு. வரலாறு மற்றும் புராணம். இந்த தலம் திருச்சங்கராபுரம் என்று அழைக்கப்படுகிறது. புராணங்களில் வரும் கதைப்படி ராமாயண காலத்தில் ராவணனை வெற்றி கொண்டு திரும்பிய ஸ்ரீராமர் தம் பாவ நிவர்த்திக்காக பல தலங்களை தரிசித்தார். அப்போது இத்தலத்தில் சரணாத பெருமாளை வழிபட்டார். அதனால் இந்த பெருமாளுக்கு சரணாதன் என்ற பெயர் கிடைத்தது. அதனால் ராமர் போல பாவ நிவர்த்திக்காக பக்தர்கள் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். மூலவர் மற்றும் தாயார். மூலவர் சாரணாத பெருமாள், மிக அழகான கருணையான திருமேனி. தாயார் சரணயாகவல்லி தாயார். பெருமாள் சந்நிதி மிகவும் விசாலமாகவும் அமைதியாகவும் உள்ளது. தலபுராணம். இத்தலம் சரணம் பெறும் தலம் என்று சொல்லப்படுகிறது. எவரேனும் கஷ்டத்தில் இருந்தாலும் இங்கு வந்து சரணாகதி செய்தால் பெருமாள் அருள் புரிவார். பெருமாள் தரிசனம் செய்தாலே மனதில் ஒரு நிம்மதி, பாதுகாப்பு உணர்வு ஏற்படுகிறது. கோவில் அமைப்பு. மிகப்பெரிய ராஜகோபுரம் கொண்ட கோவில். உள்ளே சென்றால் மண்டபங்கள், சிறப்பான சிற்பங்கள் கண்களுக்கு விருந்தாக இருக்கும். கோவிலின் கலைநயமும் சோழர் கால கட்டுமான அழகும் வியக்க வைக்கும். சிறப்பு வழிபாடுகள். இங்கு செய்யப்படும் சரணாகதி பிரார்த்தனை மிகவும் பிரசித்தி. பக்தர்கள் பாவ நிவர்த்தி வேண்டி விரதமிருந்து பெருமாளிடம் அர்ச்சனை செய்கிறார்கள். பவித்ரோத்சவம், பிரம்மோற்சவம், வைகுண்ட ஏகாதசி ஆகியவை இங்கு மிக திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றன. சிறப்புத்தன்மை. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருப்பதால் பல ஆழ்வார் பாசுரங்கள் இங்கு அருளப்பெற்றுள்ளன. குறிப்பாக திருமங்கையாழ்வார் இத்தலத்தின் பெருமையை பாடியுள்ளார். பக்தர்களின் அனுபவங்கள். நாம் வாழ்க்கையில் எத்தனை சிரமங்களை சந்தித்தாலும் Saranatha Perumal அருகில் வந்து சரணாகதி செய்தால் எல்லாம் நல்லபடியாகும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். பலருக்கு இங்கு வந்த பின் மனம் தெளிவு, குடும்பத்தில் அமைதி, பிள்ளை பாக்கியம் கிடைத்ததாக சொல்கிறார்கள். ஆன்மீக பாடம். இந்த தலம் நமக்கு சொல்லும் செய்தி: மனித வாழ்க்கையில் கடைசி தீர்வு சரணாகதி. எவ்வளவு பெரும் பிரச்சனைகள் வந்தாலும் இறைவனிடம் சரணாகதி செய்தால் அதற்கான தீர்வு கிடைக்கும். அன்பான பக்தர்களே, இன்று நாம் கண்டது கும்பகோணம் அருகிலுள்ள Saranatha Perumal கோவில். இங்கு தரிசனம் செய்தால் பாவ நிவர்த்தி மட்டுமல்ல, வாழ்க்கையில் பாதுகாப்பும் ஆனந்தமும் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த ஆன்மீக பயணத்தில் மீண்டும் சந்திப்போம்.